ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை தித்திக்கும். பற்றும் நம் பணி வெற்றி பாதையில் பற்றும் நாள் வரை சித்திக்கும். ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை தித்திக்கும். பற்றும் நம் பணி வெற்றி பாதையில் பற்றும் நாள் வரை சித்திக்கும். தித்தித்தால் அது சித்திக்கும், சித்தித்தால் அது தித்திக்கும், சித்தித்தால் அது தித்திக்கும், தித்தித்தால் அது சித்திக்கும். சங்கர சங்கரி பங்கையர் கண்களில் மங்களம் புரிந்திட வந்தானே. ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை தித்திக்கும். பக்தியுடன் பூவை போட்டால் பொன்னை தரும் தெய்வம். சக்தி மகன் கண்ணை கண்டால் தானே வரும் செல்வம். பக்தியுடன் பூவை போட்டால் பொன்னை தரும் தெய்வம். சக்தி மகன் கண்ணை கண்டால் தானே வரும் செல்வம். பெற்றவரை உலகமென்று சுற்றி வரும் பிள்ளைதான். பிள்ளைகளின் பாசம் என்ன சொல்லி தரும் எல்லைதான். பெற்றவரை உலகமென்று சுற்றி வரும் பிள்ளைதான். பிள்ளைகளின் பாசம் என்ன சொல்லி தரும் எல்லைதான். நம்பிய தம்பியை காத்தவனே, வள்ளலை வள்ளியில் சேர்த்தவனே. ஏ நம்பிய தம்பியை காத்தவனே, வள்ளலை வள்ளியில் சேர்த்தவனே. தும்பிக்கை ஒரு நம்பிக்கை என துன்பம் தீர்த்திடும் தூயவனே. ஐங்கரன் என்பவன் அற்புதம் செய்பவன் பொற்பதம் இன்னிட வந்தானே. ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை சித்திக்கும். குஞ்சரத்தை பாடும் போது கொஞ்சம் சுகம் கோடி. நெஞ்சகத்து பொய்கை தன்னில் நீந்தும் விளையாடி. குஞ்சரத்தை பாடும்போது கொஞ்சம் சுகம் கோடி. நெஞ்சகத்து பொய்கை தன்னில் நீந்தும் விளையாடி. வஞ்சகத்தை வெல்லும் தெய்வம் வாழ்வில் நல்கும் நன்மைதான். தஞ்சம் என்று சொன்னால் போதும் காவல் நிற்கும் உண்மைதான். வஞ்சகத்தை வெல்லும் தெய்வம் வாழ்வில் நல்கும் நன்மைதான். தஞ்சம் என்று சொன்னால் போதும் காவல் நிற்கும் உண்மைதான். உத்தமி புத்திர நாயகனே, வித்தகமித்ர விநாயகனே. ஏ உத்தமி புத்திர நாயகனே வித்தகமித்ர நாயகனே தும்பிக்கை ஒரு நம்பிக்கை என துன்பம் தீர்த்திடும் தூயவனே. ஐங்கரன் என்பவன் அற்புதம் செய்பவன் பொற்பதம் மின்னிட வந்தானே. ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை தித்திக்கும் பற்றும் நம் பணி வெற்றி பாதையில் பற்றும் நாள் வரை சித்திக்கும். தித்தித்தால் அது சித்திக்கும் சித்தித்தால் அது தித்திக்கும் சித்தித்தால் அது தித்திக்கும் தித்தித்தால் அது சித்திக்கும். சங்கர சங்கரி பங்கையர் கண்களில் மங்களம் புரிந்திட வந்தானே. ஒற்றை கொம்பனை பற்றி பாரதில் உள்ள தாமரை தித்திக்கும்.